படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. கோயில் திருவிழாக்கு வரலன்னு சொன்னா அம்மா கேட்கவே மாட்டேங்காங்க. கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க. நான் இப்ப என்ன செய்வேன்? இங்க விஜய் வந்துட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, விஜய் இங்க வரவே கூடாது. அட கடவுளே, இப்ப நான் இவர் வரக்கூடாதுன்னு நினைச்சேன், அதுக்குள்ளேயே முன்னால வந்து நிக்காரே.
நந்தினி, எப்படி இருக்க?
நீங்களா? நீங்க எதுக்கு என்கிட்ட வந்து பேசுறீங்க? நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டோம்ல.
ஏம்மா, கோயில் கொடையில வந்து பார்த்து பேசுனது தப்பாம்மா? எல்லார்ட்டையும் பேசுற மாதிரி தான் பேசுறேன் உன்ட்டையும். சரியா? நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்கிடாத.
அப்படியா? சரி, என்னைய மன்னிச்சிருங்க.
நந்தினி, உன் Dress ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ சரி, வழி விடுங்க, நான் போகணும்.
எப்போ பார்த்தாலும் வழி விடுங்க நான் போகணும், இந்த வார்த்தையை தவிர வேற ஒண்ணுமே உனக்கு தெரியாதா? Dress நல்லா போட்டிருக்க, கையில ஏன் வளையல் போடாம வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லை, ஒரு செட்டு தான் கண்ணாடி வளையல் இருந்துச்சு, அது உடஞ்சிட்டு அதான் போடாம வந்திருக்கேன். அம்மாட்ட சொல்லி நாளைக்கு வாங்க சொல்லணும்.
இன்னைக்கு அழகா Dress போட்டுட்டு நாளைக்கு வளையல் வாங்கி போட போறியோ? இரு, நான் வாங்கி தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க வாங்கி தர வேண்டாம்.
நான் ஒரு ஃப்ரெண்டா இருந்து உனக்கு ஒரு வளையல் கூட வாங்கி கொடுக்க கூடாதா?
வேண்டாம் விஜய், யாராவது பார்த்தா தப்பா நினைச்சுக்கிடுவாங்க.
என்ன, அந்த பச்சை கலர் வளையல் எடுத்து கொடுங்க.
ஆ, இந்த தாரேன் தம்பி.
விஜய் ப்ளீஸ் வேண்டாம், சொன்ன கேளுங்க. யார் வாங்கி கொடுத்தான்னு அம்மா திட்டுவாங்க.
நீ சும்மா இரு நந்தினி. கோயில் கொடையில ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லு, உங்க அம்மா திட்ட மாட்டாங்க.
தம்பி இந்தாங்க பச்சை கலர் வளையல்.
ஆ கொடுங்கண்ணே. இந்த நந்தினி, கையில போட்டுக்கோ.
வேண்டாமே, ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுது.
சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காத நந்தினி, ஒரு பிரச்சனையும் ஆகாது. இந்த வளையல் வாங்கி கொடுத்தா என்ன தப்பு? கையில போடு.
சரி, உங்களை ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு வாங்கிக்கிடுதே.
என்ன என்ன ஒத்த கைக்கு வளையல் கொடுத்துருக்கீங்க? இன்னொரு செட்டு கொடுங்க.
ஆ சரி தம்பி, தாரேன். இந்தாப்பா, அதே மாதிரி இன்னொரு செட்டு.
இந்த நந்தினி, இந்த வளையல் அந்த கையில போட்டுக்கோ.
ஆ சரி.
பாத்தியா, இப்ப தான் ரொம்ப நல்லா இருக்கு. வளையல் போட்டோன்னா அழகா இருக்க.
வளையல் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ சரி சரி, நீ நன்றியெல்லாம் சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. போயிட்டு வா, உங்க அம்மா தேட போறாங்க. பிரியா, உனக்கு ஞாபகம் இருக்கா? போன வருஷமும் நான் உங்க ஊர் கோயில் திருவிழாக்கு வந்தேன்.
ஆ ஞாபகம் இருக்கு கார்த்தி, போன வருஷம் விஜய் கூட வந்தல்ல.
ஆமா பிரியா, இந்த வருஷம் உன் கூட வந்திருக்கேன்.
எங்க ஊர் திருவிழா ரொம்ப நல்லா இருக்கும் கார்த்தி, வா போய் சுத்தி பாப்போம்.
பிரியா, உனக்கு ஏதாட்டும் வேணா கேளு, என்ன வாங்கி தரேன்.
ஆ சரி கார்த்தி, வா போவோம்.
பிரியா, அங்க பாரு, அங்க நிக்கிறது விஜய் தானே?
ஆமா கார்த்தி, பக்கத்துல நிக்கிறத பார்த்தா அந்த இளிச்சக்கா மகாமாரியில இருக்கு.
ஆமா, உங்க அண்ணன் தான் அந்த பிள்ளைய லவ் பண்ணுதான்ல.
எங்க அம்மாக்கு தெரிஞ்ச தூக்கி போட்டு மிதிப்பாங்க.
ரெண்டு பேரும் வளையல் கடையில என்ன செய்தாங்க?
இன்னைக்கு போய் அம்மாட்ட போய் சொல்லி கொடுக்க அவனை.
என்ன பிரியா, இதெல்லாம் சொல்லி கொடுக்காத. பாவம், அந்த பிள்ளைக்கு தான் ஏதாவது பிரச்சனை வரும். நீ பாட்டுக்கு அமைதியா விட்டுரு.
அப்படியா சொல்ற? சரி, நம்மளுக்கு எதுக்கு பிரச்சனை, நம்ம வேலையை நம்ம பாப்போம். வா நம்ம போய் ஜூஸ் குடிப்போம். அங்க தர்பூசணி பழம் விற்பாங்க, வாங்கி திம்போம் வா.
ஆ சரி பிரியா, போவோம் வா.
ஐ நெட்டச்சி, அங்க பாரு டெல்லி அப்பளம்.
ஆமாட்டி சிம்ரன், எனக்கு டெல்லி அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும். திம்புமா?
என்ன கேள்வி இது? சீக்கிரம் வாங்கு, வாயில எச்சி ஊறுது.
ஏட்டி திங்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா கையில துட்டு இல்லையே, எப்படி வாங்க?
ஆசை இருக்குல்ல, முதல்ல வாங்கு தின்றுவோம். தின்னு முடிச்சிட்டு பிறகு மத்த கதையை பாப்போம்.
அப்படி சொல்லுதியோ? சரி சரி. அண்ணாச்சி டெல்லி அப்பளம் கொடுங்க.
ஆ சரிம்மா, கொடுக்க.
என்ன உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
என்ன எங்கம்மா பார்த்துருக்க போறீங்க? என்னையெல்லாம் பார்த்துருக்கவே முடியாது உங்களால.
இல்லை இல்லை, நான் பார்த்துருக்கேன், உங்களை எனக்கு ஞாபகம் இருக்கு. இருங்க நான் யோசிச்சு சொல்லுதேன்.
ஏம்மா உன் யோசனை கேட்கலாம் இப்ப எனக்கு நேரம் இல்லம்மா. அப்பளத்தை வாங்கிட்டு இடத்த காலி பண்ணு.
ஆ கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் வந்து இந்த பஞ்சாயத்து நடக்கும் போதெல்லாம் வந்து முறுக்கு விற்கிற ஆளு தானே?
அட ஆமாம்மா, நான் தான் அது. இப்ப என்ன அதுக்கு?
அண்ணாச்சி என்ன அண்ணாச்சி இப்படி பண்ணுதீங்க? பஞ்சாயத்து நடக்கும் போதெல்லாம் முறுக்கு விற்க சம்சா வைக்கலாம் நல்லா வந்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ என்ன கொஞ்ச நாளாக வரவே இல்லை, அதுக்குள்ளே இங்கே வந்து கடையை போட்டிருக்கீங்க.
ஏம்மா எங்கம்மா உங்க ஊர்ல பஞ்சாயத்து ஒழுங்கா வைக்கீங்க? வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு பஞ்சாயத்து வச்சீங்கன்னா பிறகு நான் எப்படி என் பொழப்ப நடத்துறது? அப்படியே காத்து கிடக்க முடியுமாம்மா பஞ்சாயத்து என்னைக்கு வரும்னு ஒரு முறுக்கு விற்கிறதுக்காக? அதனால நான் இப்படி கோயில் கொடையெல்லாம் வரும்ல, அந்த இடத்துல போய் டெல்லி அப்பளம் அது இதுன்னு ஏதாவது ஒரு கடையை போடுவேன். போட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். பஞ்சாயத்து என்னைக்கு வைப்பீங்கன்னு சொல்லுங்க. பஞ்சாயத்துன்னு எனக்கு ஒரு ஃபோன் அடிமா, வந்துருதேன். முறுக்கு சம்சாலாம் எடுத்துட்டு வாரேன்.
அப்படியாண்ணே, அதனால தான் வரலையோ? சரி, அப்போ நான் அடுத்த தடவை ஃபோன் அடிக்கேன்னு. பஞ்சாயத்துன்னா முத நாளே ஃபோன் அடிச்சிருந்தேன், நீங்கள் உடனே வந்துருங்க சரியா? இப்போ அப்பளம் கொடுங்க.
ஆ அப்பளம் தானம்மா தாரேன். ஒரு அப்பளம் வாங்கி ஆளுக்கு பாதி திங்க போறீங்களா? இல்லைன்னா ஆளுக்கு ஒரு அப்பளம் தரவா?
என்னது, ஒரு அப்பளம் வாங்கி ஆளுக்கு பாதி திங்கணுமா? ஒழுங்கா எல்லா அப்பளத்தையும் கொடுங்க.
ஏம்மா என்னம்மா விளையாடுதியா? எல்லா அப்பளத்தையும் எப்படி திம்ப? எல்லாம் வாயை வச்சு தான் திம்போம், கொடுங்க. ஏம்மா பஞ்சாயத்தில் முறுக்கு விற்க வரும்போது 10 ரூபா முறுக்குக்கு பேரம் பேசி வாங்கி திங்கிற ஆளு தானே நீ? அதுவும் ஒரு நாளில் காசே தரல தெரியுமா, ஓசையில் வாங்கி தின்னுட்ட. நீ எப்படிம்மா இத்தனை அப்பளத்தையும் திம்ப? இங்கே ஒரு 20-25 அப்பளம் இருக்கும், அவளத்தையும் எப்படி தர முடியும்? ஒரு அப்பளம் 50 ரூபா. என்ன எங்களை பார்த்தா அப்பளத்தை சும்மா திங்க வந்த ஆள் மாதிரியா இருக்கு? நாங்கள் என்ன துட்டு கொடுத்து அப்பளம் திங்க மாட்டோமோ? ஒழுங்கா கொடுங்க, தின்னுட்டு தாரோம் துட்டெல்லாம்.
அப்படியாம்மா, துட்டு இருக்கா?
அதெல்லாம் இருக்கு, சீக்கிரம் கொடுங்க. அப்பளத்தை தின்னுட்டு துட்டு தாரோம்.
ஏம்மா துட்டு கொடுத்துட்டு அப்பளத்தை வாங்கிக்கோங்கம்மா.
என்ன அண்ணாச்சி எங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா? நாங்கள் என்ன அப்பளத்தை தூக்கிட்டு ஓடியே போக போகிறோம்? இந்த எங்கனுக்குள்ளே தானே உட்காந்து திங்க போகிறோம். உங்கள் கண்ணு முன்னால் தான் இருப்போம், பார்த்துக்கிட்டே இருங்க. தின்னு முடிச்சுட்டு துட்டு தாரோம்.
அப்படியாம்மா, சரி இந்தாங்க எடுத்துட்டு போங்க.
ஆ கொடுங்க கொடுங்க. இருங்க அண்ணாச்சி, இதை முதல்ல தின்னுட்டு வந்து அடுத்து வாங்கிக்கிடுது என்ன?
ஆ சரி சரி.
ஏட்டி சிம்ரன், திரும்பி பார்க்காம ஓடிருட்டி, அங்கே உட்காந்து தின்னுட்டு அப்படியே ஓடிடுவோம்.
ஆ சரி சரி, இதுல 6 அப்பளம் இருக்கு. உனக்கு 3 எனக்கு 3 என்ன?
ஆ சரி சரி, சீக்கிரம் போ.
எம்மா இங்க பாரு பொம்மை கடை, எனக்கு பொம்மை வாங்கி தாம்மா. ஏல சிவா, பொம்மை வச்சு விளையாடுற வயசா? பேசாம போ. ஏம்மா, என்னம்மா இப்படி சொல்லுத? இந்த வயசுல பொம்மை வச்சு விளையாடாம நான் வேற எந்த வயசுல வச்சு விளையாடுவேன்? வாங்கி தாம்மா. ஏல மவனே, அஞ்சாப்பு வரைக்கும் தான் பொம்மை வச்சு விளையாடணும். நீ தான் ஏழாப்பு போயிட்டல்ல, உனக்கு பொம்மை கிடையாது. ஏம்மா, பொம்மை வாங்கி தர மாட்டேன்னா எனக்கு ஒரு துப்பாக்கி வாங்கி தாம்மா. ஏல மவனே, துப்பாக்கி வச்சு உங்க அப்பனை சுட போறியா? ஆமாம்மா ஆமாம்மா, அவரை தான் சுட போறேன். வாங்கி தாம்மா, துப்பாக்கி வேணும்னு ஆசையா இருக்குமா. ஏல மவனே, உனக்கு வாங்கி தரணும்னு அம்மாக்கு ஆசைதான். ஆனா கடையில ஆளே இல்லையே. ஆள் இல்லாத கடையில என்னத்தை போட்டு வாங்க?
ஏக்கா கடையில ஆள் இருக்குக்கா, பார்த்தா கண்ணு தெரியுதா இல்லையா?
கடையில ஆள் இருக்குன்னு போர்டு எழுதி போடுங்கய்யா. எல்லாம் பொம்மையா இருக்கு, ஒரே மஞ்ச கலரா கிடக்கு. இவரும் கூட்டத்தோட கூட்டமா பொம்மையோட பொம்மையா வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. ஆளா பொம்மையான்னு தெரியல. நான் பொம்மைன்னு இல்ல நினைச்சேன்.
ஏமா பொம்பளை, நான் எங்க உட்காந்தா உனக்கு என்னம்மா பிரச்சனை? உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு.
ஏம்மா ஏம்மா, அந்த துப்பாக்கி மேல தொங்கிக்கிட்டு இருக்கு பாரும்மா, அது வாங்கிட்டாமா. ஏல மவனே, இந்த கடைக்காரன் பேச்சே சரியில்லை பாத்துக்கோ. திமிரா பேசுறான். இவங்கிட்ட எல்லாம் நம்ம பொருள் வாங்க கூடாது. வா, நம்ம வேற கடைக்கு போவோம். ஏம்மா, இந்த கடையில தான் நல்ல நல்ல பொருளா இருக்கு, நீ இங்கேயே வாங்கிட்டா.
ஏமா அதான் பிள்ளை ஆசைப்படுதுல்ல, வாங்கி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவே?
யோ, வேலைய பாத்துக்கிட்டு போயா. வாங்கி கொடுக்கணுமா வேண்டாமான்னு எனக்கு தெரியும். நீ ஒண்ணு எனக்கு சொல்ல தேவையில்ல. ஏம்மா ஏம்மா, சீக்கிரம் வாங்கிட்டாமா. மாமா, அந்த பொம்மையை தாங்க. ஏல, வேற கடைக்கு போவோம்னு சொன்னோம்ல, புரியாதா உனக்கு? மண்டையில மூளை இருக்கா களிமண் இருக்கா? இங்கேயே நின்னுகிட்டு இருக்க, கிளம்பு.
இல்ல தம்பி, உங்க அம்மா வாங்கி தர மாட்டாங்களே, வாங்கி தர மாதிரி தெரியல, உன்னை ஏமாத்தி கூட்டிட்டு போக பாக்காங்க. நீ விடாத, இங்கதான் வேணும்னு அடம் பிடிச்சி கேளு.
ஏம்மா, அந்த மாமா சொல்றதெல்லாம் உண்மையா? நீ என்னை ஏமாத்தியா கூட்டிட்டு போப் போற? ஏல சிவா, இவர் கடையில நம்ம வாங்கலல, அதனால பொறாமப்படுதாரு. பொறாமையில தான் அப்படி சொல்லுதாரு. வா, அம்மா உனக்கு வேற கடையில போய் நல்ல துப்பாக்கியா வாங்கி தாரேன்.
எல்லாம் பொய் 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 சொல்லுதாங்களே, பொய். உனக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்க, உங்க அம்மாவை நம்பாத, இங்கதான் வேணும்னு கேளு.
யோ கடைக்காரே, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. வந்தேன்னு வச்சுக்கோயே, தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சு போடுவேன். உன் கடையே இல்லாம காலி பண்ணி ஒண்ணு இல்லாம ஆக்கிருவேன்.
பிள்ளைக்கு ஒரு துப்பாக்கி வாங்கி கொடுக்க துப்பு இல்ல, என்கிட்ட பேச வந்துட்டா. என் கடையை உடைக்க போறியோ? போமா தூர, வியாபார நேரத்துல வந்து கெடுக்காத, அங்கிட்டு தூர தள்ளி போ.
சிவா, பாத்தியா இந்த மனுஷன் எப்படி பேசுதாருன்னு? இவெல்லாம் ஒரு ஆளு, இவன் கடையில போய் வாங்கணும்னு நிக்க. வா, நம்ம வேற கடைக்கு போவோம்.
தம்பி ஜாக்கிரதை, வாங்காம விட்டுறாத. எந்த கடைக்குனாலும் போ, ஆனா துப்பாக்கி வேணும்னு எப்படியாவது உருண்டு உருண்டு அழுதுருன்னு மண்ணில் பரண்டு உருண்டு அழு, அப்பதான் உங்க அம்மா வாங்கி தருவாங்க.
சரி மாமா, நீங்க சொன்ன மாதிரியே செய்தே. எடுபட்ட பையன் பச்சை பிள்ளைகிட்ட எப்படி சொல்லி கொடுத்து சண்டை இழுத்து விடுதான்னு பாருங்களேன் மக்களே. நானே துட்டு இல்லாம சரி ஆடலும் பாடலும் தானே பார்க்க போறோம், அதுக்கு என்னத்துக்கு துட்டுன்ட்டு வந்தேன். இந்த பையன் தூங்காம கிடந்தா, சரி போவோமே கூட கூட்டு போவோமே நினைச்சு கூட்டிட்டு வந்தேன். அது ஒரு குத்தமா? பேசாம இவனை அடிச்சு போட்டு தூங்க போட்டுட்டு வந்திருக்கணும். நான் இவனை கூட்டிட்டு வந்தேன்ல, எனக்கு எல்லாம் தேவைதான்.
தம்பி எப்படியாவது துப்பாக்கி வாங்கிருன்னு.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்கா போட்டு பஞ்சு முட்டாய் திங்கிறவாளே சூப்பரா இருக்குதம்மா. ஏட்டி பஞ்சு மிட்டாய் திங்கும் போது சின்ன பிள்ளை மாதிரி தோணுது டி, நல்லா இருக்குல்ல? ஆமாக்கா, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ஐ பஞ்சு மிட்டாயி கொண்டாங்க திம்பும்.
என்னது கொண்டாங்க தெம்புமா? உங்களுக்கு வேணா போய் வாங்கி தின்னுங்க டி. பஞ்சு மிட்டாய் எங்க விக்கி? ஏட்டி அதெல்லாம் கிடக்கட்டும், இவ்வளவு நேரம் எங்க போனீங்க ரெண்டு பேரும்?
நாங்கள் டெல்லி எப்பளம் திங்க போனோம்.
பாத்தியா, தின்னுட்டு வந்துதான் இங்க பஞ்சு மிட்டாய் கலைதீங்களாக்கும். அது காரம், இது இனிப்பு. அப்பளத்துல நிறைய உரப்பு போட்டாங்க. இப்ப இனிப்பா ஏதாவது திங்கணும். சீக்கிரம் பஞ்சு மிட்டாயை தாங்க. ஏட்டி வேணாம், அங்கிட்டு போய் வாங்கி தின்னுங்க.
மாலாக்கா பஞ்சு மிட்டாய் எங்கே விக்கி?
ஏட்டி பஞ்சு மிட்டாய் விக்கல டி, அங்க கோயில் வாசல்ல எல்லாருக்கும் பஞ்சு மிட்டாய் இலவசமா தராங்க.
என்னது பஞ்சு மிட்டாய் இலவசமாக தாராங்களா?
ஆமா டி, தலைவர் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒண்ணு கொடுக்காரு, போய் வாங்கிக்கோங்க.
ஏய் ஜாலி ஜாலி, இலவசமாக பஞ்சு மிட்டாயி சூப்பராக இருக்கும். வாட்டி நிறைய போய் வாங்கி திம்போம். சிம்ரன் வா வா.
தெரியல டி, கொஞ்சம் தான் வச்சிருந்தாரு, காலி ஆயிருக்கும்னு நினைக்க.
என்னது காலியாயிருக்குமா? இப்படி குண்டை தூக்கி போடுதீங்க?
போய் பாருங்க, இருந்தா வாங்கி தின்னுங்க, இல்லைன்னா சும்மா கடங்க. நெட்டச்சி வா போவோம். அடியே ஆடலும் பாடலும் ஆரம்பிச்சிட்டா டி.
ஆடலும் பாடலுமா இப்போ முக்கியம்? எனக்கு பஞ்சு மிட்டாய் தான் முக்கியம்.
சொல்லுங்க டி, ஆரம்பிச்சிட்டா இல்லையா? எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் 10 நிமிஷத்துல ஆரம்பிச்சிருவாங்க. ஏட்டி அப்பனா நீங்க போய் பஞ்சு மிட்டாய் வாங்கி தின்னுட்டு அப்படியே வந்துருவீங்களா பாக்குற இடத்துக்கு?
பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் எனக்கு வேணுமே, இந்த வந்துட்டேன். வந்ததுலேருந்து ரெண்டு பேரும் சும்மாவே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் ஆரம்பிங்க.
மக்களே, இசை வெள்ளத்தில் நனைய தயாரா? ஆமா, இங்க வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நனையறது ஒண்ணுதான் குறைச்சல். ஆரம்பிங்கம்மா சீக்கிரம். எம்மா ஆட்டக்காரி, ராத்திரி போல வெள்ளத்துல நனைஞ்சா சளி பிடிச்சிருமா, பிறகு யார் வைத்தியம் பார்க்க? துட்டுலாம் கிடையாது. நீ ஆட்டத்தை ஆரம்பி சீக்கிரம், பார்த்துட்டு சட்டு புட்டுன்னு வீட்டுக்கு போறோம். ஏம்மா வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காதம்மா, சீக்கிரம் ஆரம்பிச்சு ஆட்டத்தை போடுமா. எங்க மாமனாருக்கு வேற சுகர் மாத்திரை கொடுக்கணும், நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமா. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஹா ஹா ஹா.
ஆசை தரும் ஆணையில் ஆயிரம் இன்பம் வரும் வரும் வரும்.
ஹா ஹா ஹா.
ராக்கம்மா கையை தட்டு.
சாங்கு ஜக்கு சஜக்கு சக்கு சாங்கு சக்கு சா. புது ராகத்தில் மெட்டுக்கட்டு. சாங்கு சக்கு சஜக்கு சக்கு சாங்கு சக்கு சா.
இது தட்டுக்காவல், அதை தட்டி கேட்க ஒரு சூரன் ஏது?
சாங்கு சக்கு சஜக்கு சக்கு சாங்கு சக்கு சா.
தில்லானா தில்லானா நீ தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா.
மஞ்சா காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா.
பாட்டு மறந்துட்டு வேற பாட்டு மாத்தி விட்டுருவோமா?
ஆ சரி. என்ன பாட்டு சத்தத்தையே காணோம், வேற பாட்டு மாத்துங்க.
நான் ரெடி தான், வரவா?
வாங்க தம்பி வாங்க.
அண்ணன் நான் இறங்கி வரவா?
வேண்டாண்ணே, உங்களுக்கு எதுக்கு சிரமம், இருங்க நான் ஏறி வாரேன். ஏக்கா நீங்களாம் ஸ்டேஜுக்கு வரக்கூடாது, நாங்க மட்டும்தான் ஆடணும். அதெல்லாம் முடியாது, நாங்களும் மேலே வந்து ஆடுவோம். மேலே ஏறி வாரோம், நீ ஒதுங்கி நில்லு.
ஏமா எங்களை ஆட விடுமா, கீழே இறங்கு.
கீழே இறங்க சொன்னா அடையகிரும் பல்லு.
ஏமா பொம்பளை சொன்னா கேளுமா, மேலே ஏறிக்கிட்டு வராத, கீழே நில்லுமா, எங்களை ஒழுங்கா ஆட விடு, எங்க வேலையை செய்ய வேண்டாமா நாங்க?
ஆட்டக்கார தம்பி.
யோ கிழவா, நீ ஏறியா திடீர்னு பின்னால வந்து நிக்க?
தம்பி, நானும் இந்த ஊருக்காரன்தான்ப்பா.
இந்த ஊருக்காரன்னா போய் கீழே உட்காந்து ஆட்டத்தை பாரு, இங்க எதுக்கு வந்து நிக்க?
தம்பி, நானும் நல்லா ஆடுவேன் பார்த்துக்கோ. எனக்கு நல்லா ஆட வரும். எனக்கு இந்த சினிமால நடிக்கணும்னு கூட ஒரு ஆசை இருக்குப்பா. நானும் உன் கூட சேர்ந்து ஆடட்டா? பாத்தியா, நான் கோட்டெல்லாம் போட்டு வந்திருக்கேன் பாரு. என் மவன் வெளிநாட்டுல இருந்து வாங்கி அனுப்பி விட்டான் கோட்டு. ஒரு 4 வருஷம் இருக்கும், சும்மா தான் கிடந்துச்சு. இன்னைக்கு தான் எடுத்து போட்டுட்டு வந்தேன்ப்பா. நானும் உன் கூட சேர்ந்து ஆடட்டா?
யோ கிழவா, இப்ப தான் அந்த பொம்பளை மேலே ஏறி வருதுன்னு திட்டிக்கிட்டு இருக்கேன், நீ வேற வந்து நிக்க, கிளம்பியா?
என்னப்பா இப்படி சொல்லுத? நான் கஷ்டப்பட்டு 4 படியில ஏறி மேல வந்திருக்கேன் பாத்துக்கோ. இப்ப நீ இறங்க சொன்னேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு பழியா கோவம் வந்துரும். கையில கட்டை வச்சிருக்கேன் பாத்தியா, கட்டையை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன்.
என்னது மண்டையை உடப்பீரா?
ஆமாப்பா, கையில கம்பு வச்சுக்கிட்டே அலையுதானே, எதுக்குன்னு நினைச்ச? சும்மா ஊனி நடக்கவா? அதுக்கெல்லாம் இல்லை, நான் நல்லா நடப்பேன் தெரியுமா? இந்த மாதிரி எவனாவது ஏட்டிக்கு போட்டி பேசினான்னு வச்சுக்கோயேன், அவன் மண்டையை உடைக்கத்தான் கையில கம்பு வச்சுக்கிட்டே அலையுதேன்.
பொக்கவாய் தாத்தா பாவம் நடக்க முடியாம கையில கம்பு வச்சுக்கிட்டு அலையுதாரு. இவங்கிட்ட எல்லாரையும் அடிக்க தான் கம்பு வச்சிருக்கேன்னு போய் சொல்லுதாரே.
யோ தாத்தா, அப்படிலாம் ஆட விட முடியாதியா. உங்களெல்லாம் ஆட விட்டா எங்களுக்கு யார் பேமெண்ட் தருவா? நாங்க ஆடுனாதான் எங்களுக்கு காசு கிடைக்கும்.
அண்ணாச்சி எதுக்கு இப்படி கோவப்படுறீரு? அதான் ஸ்டேஜ் பெருசா தானே இருக்கு, நீங்க ஒரு பக்கம் ஆடுங்க, நாங்க ஒரு பக்கம் ஆடுதோம். ஏமா ஏமா எங்களை போட்டு இப்படி சிரப்படுத்துதீங்க? எந்த ஊர்ல யாரும் இப்படி பண்ண மாட்டாங்கம்மா. எல்லாரும் கீழே உட்காந்து ஒழுங்கா பாப்பாங்க. நீங்க மட்டும்தான் இப்படி மேலே ஏறி வந்து உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. என்ன இது, ரொம்ப நேரமா ஆட்டத்தை நிறுத்தி வச்ச மாதிரி இருக்கு. நாங்களும் எவ்வளவு நேரம் காத்து கிடக்க, சீக்கிரம் ஆரம்பிங்க.
ஆ இந்த இருங்கக்கா, இந்த இப்போ உடனே ஆரம்பிச்சிருதே.
ஏமா பொம்பளை, லைட் மேலே ஏறி எதுக்குமா நிக்க? அங்கிட்டு தள்ளி போய் நில்லுமா. ஓ இது லைட்டா? சரி, நான் பொக்கவாய் தாத்தா கிட்ட போய் நின்னுக்கிடுதேன். ஏ போட்டு தாக்கு போட்டு தாக்கு, வரா ஒரு புறா போட்டு தாக்கு. இடுப்பு எலும்பு உடச்சு வச்சு அடுப்பு இல்லாம எரிய வச்சா போக்கிரி பொங்கல்.
பட்டம்மா.
விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல்.
ஏம்மா தள்ளி விட்டுட்டாலே பாதுகாத்தி.
ஆசை ஆசை இப்பொழுது பேராசை இப்பொழுது டான்ஸ் ஆட ஆசை இப்பொழுது.